இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்தாவதாக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பும் போது என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது நாம் ஆவிக்குரிய ஒரு நபராக மாறிவிடுகிறோம் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் சுட்டி காண்பிக்கிறது. குறிப்பாக ரோமாபுரியாருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே மாம்சத்துக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்கள் என்ற ஒரு பட்டியலை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை மாம்ச சிந்தை மரணம், மாம்ச சிந்தையின்படி நான் நடந்தால் தேவனுக்கு பகைஞனாயிருப்பேன். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நாம் வாழுகின்ற பொழுது கர்த்தரை பிரியப்படுத்துகிற ஒரு கூட்டமாக நாம் காணப்படுவோம் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர், தேவனுடைய பிள்ளைகள் என்பதை குறித்து நாம் ரோமர் எட்டிலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு கர்த்தருடைய விசுவாசி கர்த்தருடைய சுத்தத்தையும் விருப்பத்தையும் திட்டத்தையும் அறிந்து செயல்பட வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்பி இருக்கின்ற பொழுது நான் அவருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாய் அவரை பிரியப்படுத்துகிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் நாம் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புகின்ற பொழுது அவன் வேறு மனுஷனாய் மாறிவிடுகிறான், புதிய மனுஷனாய் மாறிவிடுகிறான். கர்த்தருடைய சாயலை பெற்றுக்கொள்வதோடு கூட கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவத்திலே அவன் மிக தெளிவாக காணப்படுகிறான் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ரோமர் எட்டு ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது அவருடைய பிள்ளைகள் என்னும் அதிகாரத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். நாம் அவருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கின்ற பொழுது அவருடைய புத்திரர் எனப்படும் ஒரு அதிகாரத்தை நாம் பெற்றுக் கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ளே பலமாய் காணப்படுகிறபடினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கேற்ற கிரியைகளை நாம் நடப்பிக்கிறோம். அதிலே பரலோகம் சந்தோஷப்படுகிறது. நம்மோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்ற, நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எந்த சமயத்தார் ஆயினும் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது அவர் இயேசு நல்லவர், அவர்கள் இயேசு பெரியவர் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி மகிமைப்படுத்துகிறதை நாம் நன்றாய் நம்முடைய வாழ்க்கையிலே அறிந்து கொள்ள முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு அவருடைய சிந்தையை அறிந்து செயல்படுகிற விதத்திலே நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்திக் கொள்ளுவோம். பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று கேட்போம். அவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அவருடைய சாயலை பெற்றுக் கொள்வீர்கள். அவரோடு கூட இருக்கின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.